இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷருடைய நெற்றிகளில் அடையாளம் போடு. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் நமக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடுகிறேன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதில் தொனிக்கட்டும். எழுப்புதல் பற்றி எரியட்டும், எழுப்புதல் வெடித்து சிதறட்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஜெபம் பண்ணும்படி முழங்காலிலே மணிக்கணக்காய் நிற்கிற ஒரு எழுப்புதல் தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வசனத்தின்படி வாழும்படி, வசனத்தை உயிராய் நேசிக்கும்படி வசனத்தின் ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நம்மேல் அந்த ஆவியானவர் ஊற்றப்படும்படி இந்த நாட்களிலே நம்மேல் அழகாய் அக்கினியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறவருடைய மகிமை நிரம்பிக் கொண்டிருக்கிறது, நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை எப்படியாகிலும் சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் வார்த்தைகளை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணணும், அதை கேட்கணும், அதன்படி நாம் நடக்கணும். அதற்காக தான் தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நிகழ்ச்சியில் உலகத்தின் வல்லமையை மேற்கொள்ளும் வழி, இயேசுவை அறிகிற அறிவு, அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கும் ஒரு வார்த்தையை ஆண்டவருடைய நாமத்தில் உணர்த்தப்பட்டு அதை உங்களுக்காய் சொல்லி ஜெபிக்கட்டும். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
வேதம் சொல்லுகிறது, இந்த உலகம் துன்மார்க்கன் கையில் இருக்கிறது. உலகத்தினுடைய ஒரு காரியத்தை நீங்கள் ஈடுபட்டு விட்டால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் உங்களுடைய பலன் எது பலவீனம் என்பதை பிசாசு அறிந்து அதில் உங்களோடு யுத்தம் பண்ணுவான். இப்படிப்பட்ட உலக வல்லமையிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டுமானால் முதலாவது 2 பேதுரு 2:20 இயேசுவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்ப முடியும் என்று கடந்த நிகழ்ச்சியில் நாம் தியானித்து ஜெபித்தோம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் நம்முடைய YouTube channel Revival Fire Prayer Ministry அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை நீங்கள் அதில் ஒளிபரப்பு செய்கிற வீடியோக்களை நீங்கள் செய்திகளை பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறப்பதெல்லாம் என்ன? தேவனால் பிறப்பது என்றால் என்ன? ஒரு முறை பிறந்து விட்டோம். நம்முடைய தாய் தகப்பன் வழியாக நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். இந்த சிறு குழந்தை, சிறு வாலிப பிள்ளை, வாலிபர்கள், நடு வயது, முதிர் வயது என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு கிருபை கொடுத்து ஆண்டவர் நடத்துகிறார். இப்போ தேவனால் பிறப்பதெல்லாம் அதான் நம்ம ஒரு முறை பிறந்துட்டல்ல, மறுபடியும் என்ன பிறப்பு? அதை குறித்து இயேசு என்ன சொல்லுகிறார்? யோவான் 3ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்திரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர்வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
எனக்கு அன்பானவர்களே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால், இந்த வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். நிறைய பேருடைய கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது முதல்ல ஜலத்தினால் பிறக்கிற ஒரு அனுபவம் பெற்றிருப்பார்கள், ஞானஸ்தானம் பெற்றிருப்பார்கள், தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு ஆவியினால் பிறக்கிற ஒரு அனுபவத்தில் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். பல பேர், பெரும்பாலானோர் இன்னும் அந்த அனுபவத்திற்குள் வரவில்லை. நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும். அப்படிப்பட்டவங்க தான் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அந்த அனுபவம் வரும்பொழுது தான் நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தில் பிசாசை எதிர்க்கிற, அவன் கிரியைகளை கட்டுகிற, அவனை மேற்கொள்ளுகிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜெயத்தை நீங்கள் சுதந்தரிக்க முடியும். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 1-2 நாம் வாசிக்கலாம்.
ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக.
எனக்கன்பானவர்களே, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிற ஒரு அனுபவம். ஜலம் தண்ணீரினால் அதில் முழுகி எழுந்து கொள்ளுகிற ஞானஸ்தானத்தை வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 6:1-2 கிறிஸ்துவத்தின் அஸ்திபாரங்கள் இருக்கிறது. அதில் இயேசுவை நாம் விசுவாசிக்கிற விசுவாசம், மனந்திரும்புதல், ஞானஸ்தானம், கைகளை வைக்குதல், அபிஷேகத்திற்கு அடையாளம், அதன் பிறகு உயிர்த்தெழுதல், நியாய தீர்ப்பு என்று இதான் கிறிஸ்துவத்தின் அஸ்திபாரம். இந்த அனுபவத்துக்குள்ள ஒரு மனிதன் வர வேண்டும். அதாவது ஜலத்தினால் பிறக்கணும். எப்படி மத்தேயு 3:6 7 வாசிக்கலாம்.
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாத ரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
நிறைய பேருடைய ஞானஸ்தானம் என்பது பாவம் மன்னிக்கப்பட்ட மனம் திரும்புதலுக்கு ஏற்றது. இப்போ அக்கினியினால் ஒரு ஞானஸ்தானம் இயேசு கிறிஸ்து தருவார் என்று யோவான் முன் உரைத்தார். அப்படி என்றால் என்ன? நீங்கள் நிறைய பேர் உங்களுடைய இயேசுவை விசுவாசித்து உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றிருப்பீங்க. இந்த அனுபவம் வர வரை வந்திருக்கூடும். அதன் பிறகு நீங்கள் பரிசுத்த ஆவியினுடைய அந்த அக்னியினால் ஒரு அபிஷேகம், அதாவது அதில் ஒரு ஞானஸ்தானம், அக்னியினால் ஞானஸ்தானம் கொடுப்பாராம். அப்போது இந்த அனுபவத்திற்குள்ளே வரணும். அதனால தான் வேதம் சொல்கிறது, நான் இப்படி மனம் திரும்புதலுக்கென்று தண்ணீரில் நான் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிற இயேசு கிறிஸ்து என்கிற அந்த இரட்சகர் உங்களுக்கு அக்னியினால் தருவார். இந்த அனுபவம் வரணும். அதனால தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உலாவின பொழுது அவரே இப்படிப்பட்ட ஞானஸ்தானத்தின் வழியாய் வந்தார். அவர் ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறும் பொழுதே அந்த புறா பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறா வடிவில் அவர் மேல் வந்து அமர்ந்தார். அவர் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வனாந்தரத்திற்கு கொண்டு போய் சோதிக்கப்பட்டு தன்னுடைய ஊழியத்தை தொடங்கினார். அப்போ அந்த அனுபவம் நமக்கு கூட தேவை.
வேதம் சொல்லுகிறது. லூக்கா 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள்.
ஞானஸ்தானம் பெறாமல் தங்களுக்கு கேடு உண்டாக அந்த ஆலோசனை தள்ளிவிட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மனம் திரும்பி இருப்பீங்க, இயேசுவை விசுவாசிக்கிறீங்க, நீங்கள் உங்கள் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற ஒரு அனுபவத்தில் வரணும்னா நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கலைன்னா முழுகி ஞானஸ்தானம் எடுங்கள். உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு போதகரையோ ஒரு நல்ல தேவ மனிதரையோ கர்த்தரால் வழி நடத்தப்படுகிற தேவ மனிதர்களை அணுகி நீங்கள் முழுகி ஞானஸ்தானம் எடுப்பது மிக மிக அவசரம், அது நல்லது. ஏன்னா ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்காத ஒரு மனிதன் பரலோகத்திற்கு வர முடியாது. இந்த அனுபவம் உங்களுக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். அதனால் இந்த அனுபவத்தை, இப்படிப்பட்ட ஆலோசனையை தள்ளி கர்த்தருடைய வார்த்தைகளை மீறுகிறவன் கேடு, அது சாபத்தை உண்டாக்கிவிடும். லூக்கா 7:30 அதை வாசிக்கிறோம். அப்படின்னா ஞானஸ்தானம், இந்த ஜலத்தினால் பிறக்கிற ஒரு அனுபவம், அந்த முழுகி ஞானஸ்தானம் பெறுவதற்கு என்ன அடையாளம் அப்படின்னா ரோமர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
நீங்கள் கொலோசெயர் 2:12 வாசித்தால் கூட இதே வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவை போல நாமும் கூட ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது இந்த தண்ணீரில் முழுகி, அப்படின்னா அந்த உலகத்திற்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறது போல, இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது போல, நீயும் நானும் கூட இயேசுவினுடைய அந்த அடிசுவடுகளை, அந்த முன்மாதிரிக்கு அடையாளமாய் அவருடைய அந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அனுபவம் நமக்கு தேவை. வேதம் சொல்கிறது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்து இயேசுவை தரித்து கொண்டீர்களே.
இயேசுவை தரித்து கொள்ளுகிறோம். ஞானஸ்தானம் என்பது உலகத்திற்கு செத்து நாம் இயேசுவை போல உயிர்ப்பிக்கிறோம். உயிரோடு எழுந்ததுக்கு அடையாளமாய் திரும்ப ஜலத்திலிருந்து எழுந்து இயேசுவையே தரிப்பித்து கொள்ளுகிறோம். இந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அதனால் ஜலத்தினால் பிறக்கிற ஒரு அனுபவம். இரண்டாவது, அதில் ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்தானம். அது யோவான் ஸ்நானகன் சொன்னதை குறித்து வேதம் சொல்லுது. மத்தேயு 3:11 மார்க் 1:8 சொல்லும் பொழுது யோவான் சொன்னது, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் அக்னியினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று. இது இயேசு எப்படி சொன்னார்? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும்போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ஆண்டவர் சொன்னபடியே அப்போஸ்தலர் 1:14 ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். இயேசு 500 பேருக்கு மேற்பட்டவராய் உயிரோடு எழுந்தவராய் உயிருள்ளவராய் காண்பித்தார். என்றாலும் ஒரு 120 பேர்தான் அதை அறிந்து இயேசுவோடு அவருடைய பாதத்தில் காத்திருந்தார்கள். அவர்கள் மீது தான் பெந்தேகோஸ்தே என்னும் நாளிலே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-4 முடி அது எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவர் மேலும் அக்னிமயமான நாவுகளோடு இப்படிப்பட்ட ஆவியில் பிறந்த ஒரு அனுபவத்தை அவர்கள் பெற்றார்கள். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, லூக்கா 24ஆம் அதிகாரம் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு 49ஆம் வசனத்திலே, நீங்கள் உன்னதத்தில் இருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரை நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள் என்று ஆண்டவர் ஆலோசனை சொல்லினபடி அவர்கள் காத்திருந்து உபவாசத்தில் ஜெபத்தில் காத்திருந்த பொழுது அவர்கள் மேல்தான் அக்கினிமயமான இந்த நாவுகள் இறங்கினது. இந்த அனுபவம் வரணும். நீங்கள் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்பணும், நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கணும், ஞானஸ்தானம் பெற்றிருக்கணும். பின்பு பரிசுத்த ஆவியினுடைய ஞானஸ்தானம், அதாவது அபிஷேகம் நமக்கு கையளிக்கப்படும். இந்த கிருபை இருக்கணும். பாருங்க, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 14-17 முடி இருக்கிற வசனங்களில் நீங்கள் 12, 13 வசனங்களோடு நீங்கள் வாசித்து பார்த்தால், அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம், பிலிப்பு பட்டணங்கள் தோறும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் மூலம் பலத்த அற்புதங்கள் நடக்கிறது. அவர்கள் மூலம் அநேகர் ஞானஸ்தானம் பெறுகிறார்கள். ஆதி திருச்சபையில் இருந்த பேதுருவும் யோவான் அதை பார்க்க போகிறார்கள். போய் பார்த்த பொழுது அவர்கள் இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பெற்றவர்கள், ஆனால் பரிசுத்த ஆவியை பெறவில்லை. நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டு அவர்கள் மீது கரம் வைத்து ஜெபித்த போது அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 14-16 முடிய இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும்படி ஜெபித்த போது அவர்கள் மேல் பரிசுத்த ஆவி வந்தார் என்று எழுதியிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூட இந்த அனுபவத்தை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதே அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 2-லிருந்து நீங்கள் 6ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றீங்களே, என்ன ஞானஸ்தானம் பெற்றீங்க என்று கேட்டு அதை தெளிவுபடுத்தி, அதன் பிறகு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டு பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு அழகாய் அவர்கள் மீது கரம் வைத்து ஜெபித்த போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அந்நிய பாஷைகளை பேச அவர்கள் தீர்க்க தரிசனங்கள் உரைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, இந்த அனுபவத்தில் வருகிறவர்கள் உலகத்தை ஜெயிக்க முடியும். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நீங்கள் ஆவியினாலும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று இயேசு சொன்னார் அல்லவா? எனவே உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கட்டும். நானும் கூட அது போல என் பாவம் மன்னிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகத்தில் நிரம்பி இருக்கும் பொழுது, ஆவியானவரால் நடத்தப்படும் பொழுது, வேதம் சொல்லுகிறது யோவான் 1:12 அவரை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14 சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நீங்கள் ரோமர் 8ஆம் அதிகாரம் 5-லிருந்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் 17 முடிய வாசித்து பாருங்கள். இந்த ஆவியானவர் உள்ளதும் இல்லாததும் குறித்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் அப்படி ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இருந்தால் நீங்கள் புத்திரர், நீங்கள் பிள்ளைகள், நீங்கள் சுதந்திரராயிருப்பீங்க. இந்த அனுபவம் பெற்றவர்கள் உலகத்தை ஜெயிக்க முடியும், பிசாசை மேற்கொள்ள முடியும். எனவே இந்த கிருபை ஆண்டவர் தரட்டும். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, ஆண்டவரே, பிசாசின் வல்லமையிலிருந்து நாங்கள் விடுதலை அடையும்படி நீர் எங்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிற வார்த்தைக்காய் நன்றி. முதல் பகுதியில இயேசுவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்ப முடியும் என்று எழுதியிருக்கிறது. இந்த ரெண்டாவது ஆண்டவர் அனுபவத்தில் நீ சொன்னபடியே ஆண்டவர் உலகத்திற்கு ஆண்டவரே தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நாங்கள் ஆவியினாலும் அக்கினியினாலும் பிறக்கிற ஒரு ஆவியினால் பிறக்கிற ஜலத்தினால் பிறக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு நீ சொல்லி கொடுக்கிறீங்க. அதுக்காய் நன்றி. ஒருவேளை இந்த நிகழ்ச்சி பார்க்கிற இந்த அன்பான தகப்பனார், தாயார், சகோதரர்கள், சகோதரிகள், இந்த வாலிப பிள்ளைகள், ஆண்டவரே ஒவ்வொருவரும் உம்முடைய இரத்தத்தில் கழுவப்பட்ட நிச்சயமும் கழுவப்பட்டு தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்களாய் காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அனுபவம் பெற்றவர்களாய் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தின் வழியாய் அவர்களை நடத்தும். இந்த ஜெபத்தை கேட்டதுக்காய் நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை தருகிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷர்களுடைய நெற்றிகளில் அடையாளம் போடு.